இது வந்து எல்லாருக்குமே ஈஸியா புரிஞ்சிரும். புரிஞ்சிருச்சுன்னா இதே மாதிரி பண்ணாங்கன்னா இன்னும் 10 15 பார்ட் கூட எடுத்தா நல்லா இருக்கும். நல்லா சூப்பராகவே இருந்துச்சு.
ஸோ படத்தை இதுலேயே இப்படியே எடுத்திருந்தாங்க, இல்லை 3Dல எடுத்திருந்தா இன்னும் பெட்டரா இருக்கும்?
இது நல்லா தான் இருக்கு. 3D போட்டிருந்தா இன்னமும் சூப்பரா இருந்திருக்கும்.
படத்துல வந்து பேய், ஜாம்பின்னு நிறைய கேரக்டர் சொன்னாங்க.
ம்.
அந்த பேய் இல்லை ஜாம்பியா என்ன மாதிரி சொல்லுங்க?
அது நாமளே சொல்லிட்டா அப்புறம் வந்து பார்க்க மாட்டாங்கல்ல, சஸ்பென்ஸ் இருக்காதுல்ல. ஸோ அப்போ வந்து நம்ம இதெல்லாம் சொல்லாம இருந்தா அவங்க வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பாங்க கொஞ்சம்.
ஸோ ஜிவி அண்ட் விஜய் பாரதியோட காம்போ பேச்சுலருக்கு அப்புறம் இந்த டிஃப்ரெண்டாக இருக்கும்.
பேச்சுலர்ல செம்ம ரொமான்டிக்கா ஒரு மாதிரி சூப்பரா இருந்துச்சு. இதுல வந்து அப்படியே ஆக்ஷனு, ஃபைட்டு அந்த மாதிரி. இது வேற மாதிரி இருந்துச்சு, அது வேற மாதிரி இருந்துச்சு.
ஸோ படத்துல என்ன மாதிரி எமோஷன்ஸ்லாம் காட்டியிருக்காங்க?
எமோஷன்ஸ்னு பார்த்தா துரோகம் அது காமிச்சிருக்காங்க, பேராசை பத்தி சொல்லியிருக்காங்க. லவ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு, ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு.
ஓகே, அவுட் ஆஃப் 10 படத்துக்கு எவ்வளோ?
9 out of 10.
So எந்த படத்துல ஏதாவது ஒரு சின்ன நெகட்டிவ் அந்த 1% கம்மி பண்ணி?
அப்படி எதுவுமே கிடையாது. நான் ஏன் 1 கிடையாதுன்னா 3D கொடுத்துருந்துருக்கலாம், இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.